சுகாதார அமைச்சின் சில உயர் அதிகாரிகளின் தீர்மானத்தால் பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள சுமார் நூற்று முப்பத்து ஐந்து வைத்தியசாலைகள் மூடப்படக்கூடிய அபாயம் காணப்படுகிறது. ராஜித கெஹலிய காலங்களில் அதிகாரிகள் செய்ததையே தற்போதும் செய்கின்றனர். சுகாதார கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அமைச்சரிடமிருந்து தகுந்த பதில் கிடைக்காவிட்டால் திங்கட்கிழமை முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
දැන් අද දවස ඇතුළතදී අපි විශ්වාස කරනවා සෞඛ්‍ය අමාත්‍යවරයා මේ සම්බන්ධයෙන් අපිට විසඳුමක් ලබා දෙයි. නැත්නම් එළඹෙන සතියන්තයෙන් අනතුරුව එළඹෙන සඳුදා දිනේදී උදෑසන අටේ සිට දීපව්‍යාප්ත වැඩ වර්ජනයක් ආරම්භ කරන්න රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමේ මධ්‍යම කාරක සභාව පසුගියදා ඒකමතිකව තීරණය කරලා තියෙන්නේ. ඒ නිසා එළඹෙන පැය හැත්තෑ දෙකක් කාලය අතිශයින් තීරණාත්මකයි. ඒ පැය හැත්තෑ දෙකක කාලය අතරතුරදී මේ වෙලා තියෙන වැරදි නිවැරදි කරන්න අවශ්‍ය තීන්දුව තීරණ ටික ප්‍රකාශයට පත් වෙන්න ඕනේ. විශේෂයෙන් මේ පශ්චාත් සීමාවාසික ලැයිස්තුව, නීති විරෝධී ලැයිස්තුව වහාම අකුල ගන්න ඕනේ. වහාම ඉවත් කර ගන්න ඕනේ. දුෂ්කර සේවා ස්ථානවල කප්පාදු කිරීම වහාම ඉවත් කරන්න ඕනේ. අදී මේ අපේ මේ සම්බන්ධයෙන් කරුණු කාරණා ගණනාවක් තියෙනවා. අපි විශ්වාස කරනවා සෞඛ්‍ය අමාත්‍යවරයා මේ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙයි කියලා. ඒ නිසා එළඹෙන පැය හැත්තෑ දෙක ඇතුළතදීවත් මේකට බලාපොරොත්තු වෙන තීන්දුව තීරණ එන්නේ නැත්තම් එතුමම අපිට කියපු ධනාත්මක සාධනීය තීන්දුව තීරණ ටික එතුමාට දෙන්න බැරි නම් එළඹෙන සවුඳා එකොළොස් වෙනිදා උදෑසන අටේ සිට මේ රටේ සමස්ත රෝහල් පද්ධතියම බිඳ වැටීම, දීපව්‍යාප්ත වර්ජනයට ගමන් කිරීම වළක්වන්න බැරි වෙනවා. ඒ නිසා
வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் பட்சத்தில் சுகாதார கட்டமைப்பில் நெருக்கடி ஏற்படும். எது எவ்வாறு இருப்பினும் நாடளாவிய ரீதியில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் தடையற்ற மருத்துவ சேவையை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும். நாட்டில் இருபத்து மூவாயிரம் சிரேஷ்ட வைத்தியர்கள் காணப்படுகின்றனர். வருடாந்தம் இரண்டாயிரம் வைத்தியர்கள் இந்த கட்டமைப்பில் இணைகின்றனர். எனவே இவர்களுக்கான நியமனங்களை முறையாக வழங்க வேண்டியதும் அவசியமானதாகும். அத்தோடு இடமாற்றங்களும் முறையாக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெற்றால் மாத்திரமே சுகாதார கட்டமைப்பின் இருப்பினை தீர்மானிக்க முடியும். சுகாதார அமைச்சின் சுகாதார சேவை பிரிவின் பணிப்பாளர் மற்றும் பிரதி பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்டவர்களின் செயற்பாடுகளால் இருபத்து மூவாயிரம் சிரேஷ்ட வைத்தியர்களின் இடமாற்றங்கள் முற்றாக சீர்குலைந்துள்ளன. இது சுகாதார அமைச்சினால் உருவாக்கப்பட்ட ஒரு குழப்பமாகும். ஆனால் சுகாதார அமைச்சரிடமிருந்து இதற்கான ஸ்திரமான தீர்வு கிடைக்கவில்லை. இந்த பிரச்சினை தீவிரமடைந்தமைக்கான காரணமும் இதுவேயாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இடமாற்ற பட்டியல் ஒன்பது மாதங்கள் தாமதமாகவே வெளியானது. அதில் சுமார் ஐயாயிரம் வைத்தியர்கள் உள்ளடங்குகின்றனர். அந்த பட்டியலில் காணப்பட்ட எழுபத்து எட்டு வெற்றிடங்கள் சட்டத்துக்கு முரணாக தன்னிச்சையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இதனால் குறித்த எழுபத்து எட்டு வைத்தியர்கள் மாத்திரமின்றி பட்டியலில் உள்ள அனைவரும் பாதிக்கப்படுவர்.
அது மாத்திரமன்றி அது மாத்திரமின்றி பின்தங்கிய பிரதேசங்களுக்கான வைத்தியர் நியமனங்களும் இவ்வாறு தன்னிச்சையாக நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் எதிர்வரும் ஓரிரு மாதங்களில் பிரதான வைத்தியசாலைகள் உட்பட சுமார் நூற்று முப்பத்து ஐந்து பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளை மூட வேண்டிய நிலைமை ஏற்படவுள்ளது என்றார்.